ஸ்டேட் வங்கி நிர்வாகத்தை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஸ்டேட் வங்கி முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டும் தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிகள் பெற்ற நிதி விபரத்தை வெளியிடாத ஸ்டேட் வங்கி நிர்வாகத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு வட்ட செயலாளர் அசோகன் தலைமை தாங்கினார். இதில் மாவட்ட குழு உறுப்பினர் கலைச்செல்வன், மூத்த வழக்கறிஞர் சந்திரசேகரன், விருத்தாச்சலம் ஒன்றிய செயலாளர் குமரகுரு, கம்மாபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் இளங்கோவன், கம்மாபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சுந்தர வடிவேல் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இதில் வட்டக்குழு உறுப்பினர்கள் அன்புச்செல்வி, செல்வகுமார், கோவிந்தன், சின்னத்தம்பி, நகரக்குழு உறுப்பினர்கள் கண்ணன், செந்தில், சேகர், சத்யா, கட்சி கிளை நிர்வாகிகள், கட்சி கிளை செயலாளர்கள் பாண்டியன், வீரமணி, பரமசிவம், ரமேஷ், வேலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஸ்டேட் வங்கி நிர்வாகம் காலம் தாழ்த்தாமல் தேர்தல் பத்திரம் வாங்கிய நபர்களின் பட்டியலை வெளியிட வலியுறுத்தியும் உச்சநீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த கோரியும் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தேடுறோம், டெல்லியில பதுங்கிக்கிட்டு, டெல்லியில பதுங்கிக்கிட்டு கல்பாக்கம் திறந்து வைக்க வராரு, வராரு, தேடி பொறுத்த வராரு, ஓடி பொறுத்த வராரு, ஓடி ஓடி வராரு, மோடி இங்கே வராரு, மோடி இங்கே வராரு, கேடி மோடி வராரு, கேடி மோடி வராரு, தேடி இங்கே வராரு, திறந்து வைக்க வராரு, திறந்து வைக்க வராரு. உன்னையும் என்னையும் வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களையும் பார்க்க இங்க மோடி இங்க வரலைங்க. தேர்தலே வருது இல்ல. கோவிந்தா கோவிந்தா, தேர்தலுக்கு கோவிந்தா, இவிஎம் மிஷினால தேர்தலுக்கு கோவிந்தா.
ஸ்டேட் பேங்க் நிர்வாகமே, ஸ்டேட் பேங்க் நிர்வாகமே, உடனடியாக உடனடியாக
பிரதமரே மோடியே, நியாயம் தானா, நியாயம் தானா? வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு துப்பில்ல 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 துப்பில்ல. நியாயம் தானா, நியாயம் தானா? கேட்கின்றோம், கேட்கின்றோம். மார்க்சிஸ்ட் கட்சி சார்பாக.